வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ Palanichamy. நம்மளுடைய சேனலில் ஏதாவது ஒரு விஷயம்னு வச்சுங்களேன், நம்ம வந்து புதுமைகள் புகுத்துவதில் வந்து நம்ம ஒரு புதுமையாளர்கள். அந்த வகையில் நம்ம வந்து இன்றைக்கி இந்த ஒரு எபிசோடு வந்து ஒரு லாங் எபிசோட், குறைஞ்சது ஒரு பத்து பன்னிரெண்டு எபிசோடு வரும்னு பார்க்குறோம். அண்டு பத்து நிமிஷம் அல்லது பன்னிரெண்டு நிமிஷத்தில் நம்ம ஒவ்வொரு எபிசோடு முடிச்சிருவோம். இது என்ன நம்ம பேச போகிறோம் அப்படின்னா, how to increase the memory. இன்றைக்குள்ள சூழலில் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள்ட்ட உள்ள பெரிய ஒரு பிரச்சனையே, சார் நான் பாடம் படிக்கிறேன், புத்தகம் படிக்கிறேன், ஒரு முறை படித்தோடனே ஞாபகம் வர மாட்டேங்குது, ரெண்டு முறை படித்தாலும் ஞாபகம் வர மாட்டேங்குது, பல முறை படித்தாலும் ஞாபகம் வர மாட்டேங்குது, எப்படி சார் படிக்கிறது, போட்டித் தேர்வில் எப்படி சார் ஜெயிக்கிறதுன்னு நிறைய இளைஞர்கள்ட்ட மட்டும் கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, பள்ளியில் படிக்கக்கூடிய பிள்ளைங்க, கல்லூரியில் படிக்கிறவங்க, போட்டித் தேர்வு எழுதுகிறவங்க, இதை விட நான் ஏதாவது புதுமையாக ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லோருக்கும் ஒரு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். இது வந்து ஒரு பெரிய ரிசர்ச் பண்ணி நிறைய ஒர்க் பண்ணி நம்ம வந்து இந்த எபிசோடை நம்ம ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா நான் வந்து இளைஞர்களுடைய ட்ராவல் பண்ணுறது, பயணம் பண்ண ஆரம்பித்து குறைஞ்சது இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகிடுது. இளைஞர்களுடைய படிப்பு, மனநிலை, அவங்களுடைய எண்ணங்கள், எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்கிறத பார்த்துட்டு, அதுவும் மட்டும் இல்லாமல் போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களை வந்து கண்கூடாக பார்க்குறோம். பார்க்கையில் பிள்ளைங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க கேட்குற ஒரே ஒரு கேள்வி, எப்படி சார் அது ஒவ்வொரு விஷயத்தை எப்படி ஞாபகப்படுத்துறது அப்படிங்கிறது. முக்கியமாக நம்பர், இயர், வரலாற்றில் இயர் எப்படி ஞாபகப்படுத்துறது எல்லாருக்கும் கஷ்டம் தான், இந்த குரோனாலஜியை ஞாபகப்படுத்துறது அப்படின்னு. அப்புறம் பாடத்தை எப்படி சார் ஞாபகப்படுத்துறது அப்படின்னு. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த எபிசோட்லேருந்து ஒரு இன்டெகிரேட்டட் அப்ரோச் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஒரு ஒருங்கிணைந்த ஒரு தத்துவம். நம்ம வந்து மூளையை பார்க்க போகிறோம், உடல்நலத்தை பார்க்க போகிறோம், மனநலத்தை பார்க்க போகிறோம். அதை தாண்டி இந்த இன்டெகிரேட்டடாக மனுஷன் எப்படி உழைத்தால், எப்படி படித்தால் பெரிய அளவுக்கு முன்னேற முடியும் அப்படிங்கிற இந்த சீரீஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி, இந்த முதல் எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம யார், நமக்கு என்ன ஞாபக சக்தி இருக்குது, who are we. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, நமக்கு ஞாபக சக்தி இருக்கியா இல்லையா அப்படிங்கிற ஒரு கஷ்டம் எல்லா பிள்ளைகளும் இருக்குது. ஒருத்தர் பார்த்தா ஒரு முறை படித்தாலும் ஞாபகம் வந்துடுது, இன்னொருத்தர் பார்த்தா நாலு முறை படித்தா கூட ஞாபகம் வர மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு சாதாரண ஒரு ஃபீலிங் வந்து பிள்ளைங்கள்ட்ட இருக்குது. அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, பேசிக்கலாக ஜெனட்டிக்கல் மேக்கப். நம்மளுடைய அம்மா அப்பா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து, அவங்களுடைய ஜீன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து, அந்த ஞாபக சக்திக்குள்ளோட சக்தி நல்லா இருந்ததுன்னா நமக்கு நம்மளுடைய ஞாபக சக்தியும் அதே மாதிரி இருக்கும்.
அதை தாண்டி நிறைய வீட்டில் என்ன பிரச்சனைனா, இன்றைக்கி சாதாரணமாக பிள்ளைங்க இருக்கிறாங்க, ஒரு சாதாரண ஒரு ஃபேமிலி, அந்த அளவுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இருந்தாலும் பிள்ளைங்க ஞாபகப்படுத்த முடியாத கஷ்டப்படுறதுக்கு என்னென்னா, அம்மா அப்பாவுடைய ஜீனில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும். ப்ராப்ளம்னு சொல்ல மாட்டேன், அந்த ஞாபகம் வைக்கக்கூடிய இந்த ஜீன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பர்டிகுலர் ஜீனில் ப்ராப்ளம் இருக்கலாம். ஆனால் ப்ராக்டிஸ் மேக்ஸ் பெர்ஃபெக்ஷன் அப்படிங்கிறதுல வந்து பிள்ளைங்க தொடர்ந்து பயிற்சி செய்தார்கள் என்றால் கண்டிப்பாக பெரிய வெற்றி அடைய முடியும். அதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்குது. அப்போ இதில் என்ன பிரச்சனைனா, ஜெனட்டிக்ஸ் ஒரு பக்கம் ஒரு ப்ளே பண்ணுது, இன்னொன்று வந்து என்விரான்மெண்ட் ஒரு ப்ளே பண்ணுது. இப்போ இந்த ரெண்டு ஃபேக்டர் நம்ம வந்து ஃபஸ்ட் எபிசோடில் ஏன் பேசுகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய ஜெனட்டிக்கல் மேக்கப் ஸ்ட்ராங்காக இருந்து நம்மளுடைய என்விரான்மெண்ட்டு, நம்மளுடைய வாழக்கூடிய சூழல் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா நம்மளுடைய ஞாபகத்தினுடைய உச்சம் வந்து பயங்கரமாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா, சே இதெல்லாம் சைல்டு ப்ரோடிஜிங்க அப்படிம்பாங்க. சில பேர் பார்த்தா போதும், பிறப்பாலே ஒரு பெரிய ஞானிங்க அப்படிம்பாங்க. அந்த பொண்ணை பாருங்க என்ன ஞாபகம் வச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அப்போ இதுக்கெல்லாம் காரணம் ரெண்டு ஃபேக்டர் பார்த்துட்டோம். ஒன்று, அந்த குழந்தையுடைய அம்மா அப்பாவுடைய வளர்ச்சி, அவங்களுடைய ஜீன், அவங்களுடைய மரபணு. அதுக்கடுத்து இந்த குழந்தை வளரக்கூடிய என்விரான்மெண்ட். சரி, இப்போ அடுத்து நம்ம பிள்ளைகளுக்கு இன்னும் ஒரு சூழல் தோணும். சார், அவங்க அம்மா அப்பாவெல்லாம் எக்ஸலண்ட்டாக இருக்காங்க, பெரிய பெரிய ஆளாக இருக்கிறாங்க, ஆனால் இந்த பையனோ இந்த பொண்ணோ ஏன் இவ்வளோ மோசமாக இருக்காங்க, அங்கே என்ன பிரச்சனை வந்தது அப்படிங்கிறது அடுத்த கேள்வி வரும். அங்கே தான் என்விரான்மெண்ட்டை பெரிய பெரிய ஒரு தாக்கல் ஏற்படுத்தக்கூடிய என்விரான்மெண்ட், நம்முடைய சூழல், சுற்றுப்புறம். என்ன சுற்றுப்புறம்னா, நாம் யார் கூட சேர்றோம், எப்படி இடத்துல வாழ்கிறோம், எப்படிப்பட்ட நண்பர்களோட இருக்கிறோம். ஏன்னா ஜெனட்டிக்ஸ் எவ்வளோ இருந்தாலும் சரி, மழை வெள்ளம் இருக்குது, மழை வெள்ளம் வந்து எங்கெங்கேயோ போய் மழை பெய்யுது, மலையில் மழை பெய்யுது, அருவியாக கொட்டுது, சுத்தமான தண்ணீராக இருக்குது. காட்டில் மழை பெய்யுது, அப்படியே மண் ஈர்த்து வச்சுக்கிடுது. அதுக்கப்புறம் அது வந்து காலம் ஃபுல்லாக ஊத்தடிச்சு அப்படியே அருமையான ஒரு நீராக வந்துக்கிட்டே இருக்குது. கடலில் மழை பெய்யுது, உப்பாக போயிடுது. அதை பாருங்க, அதே சாக்கடையில் பெய்யுது, சாக்கடையில் தண்ணி அதே சுத்தமான தண்ணி தாங்க, மழை தண்ணியாக இருக்கல, சாக்கடையில் விழுந்தோடனே மறுபடியும் சாக்கடை தண்ணியாக போயிடுது, அதை சந்தனமாக மாறுறதில்ல. அப்போ நம்மளுடைய ஜெனட்டிக்கல் மேக்கப் எவ்வளவு சூப்பராக இருந்தாலும் சரி, நம்ம அந்த ஜெனட்டிக்ஸை தாண்டி நம்மளுடைய என்விரான்மெண்ட்டு ஒரு மோசமான என்விரான்மெண்ட்டில் இருந்தோம்னா நம்மளுடைய சூழல் மிகவும் மோசமாக இருக்கும். இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம பிள்ளைங்கள்ட்ட நிறைய பேர் பண்ணக்கூடிய ஒரே ஒரு தவறு, அம்மா அப்பா நல்ல பிள்ளையாக இருந்தோம், நல்ல ஒரு ஜெனட்டிக்ஸில் பிறந்தால் கூட பிள்ளைங்க தப்பு பண்ணாங்கன்னா பிரச்சனை அவங்களுடைய நட்பு உலகம், அங்கே தவறு நடக்கிறது. சரி, அது அப்படியே ரிவர்ஸில் ஒரு விஷயம் பார்ப்போம். இன்னும் ரிவர்ஸ் பார்த்தீங்கன்னா, ஏங்க அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா எதுவுமே படிக்கலைங்க, ஆனால் அந்த பிள்ளைய பாருங்கள் உலக பெரிய சாதனை பண்ணியிருக்கு அப்படிம்பாங்க. என்ன பிரச்சனைனா, அந்த அம்மா அப்பாவுடைய ஜெனட்டிக்ஸ் நல்லா இருக்குமா இருக்கும், நமக்கு தெரியாது, ஏன்னா அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை. ஆனால் வாய்ப்பு கொடுத்த இந்த குழந்தை அருமையான ஒரு என்விரான்மெண்ட்டில் இருக்குது, அது சூப்பராக படிக்குது, பெரிய பெரிய சாதனை பண்ணுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல் தலைமுறையில் சாதனை செய்தவர்களுடைய கணக்கை பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பா எப்படி இருந்தாங்கன்னு தெரியாது, அவங்களுடைய மூதாதையர்கள் எப்படி இருந்தாங்கன்னு தெரியாது, ஆன்செஸ்டர் எப்படி இருந்தாங்கன்னு தெரியாது. ஆனால் இந்த பொண்ணோ இந்த பையனோ மிகப்பெரிய ஒரு சாதனை படைப்பதற்கு காரணம் அவங்கள்ட்ட இருக்க ஜீன் வருது, ரெண்டாவது என்விரான்மெண்ட், இவங்களுடைய சுற்றுப்புற சூழல், இது முக்கியம். அடுத்த ஸ்டேஜ் என்னென்னா, அம்மா அப்பா கூட ஒரு மாதிரி இருக்கலாம். இப்போ பிள்ளைங்க படிக்கிறதுக்குன்னு வீட்டை விட்டு எங்கேயோ போகிறாங்க, எங்கேயோ போய் வளர்றாங்க, ஹாஸ்டலில் படிக்கிறாங்க அல்லது எங்கேயோ தங்கி படிக்கிறாங்க. அங்கே அருமையான ஒரு நட்புலகம் இருந்தால், நல்ல ஒரு என்விரான்மெண்ட் இருந்தால் அந்த குழந்தைகள் வந்து பெரிய சாதனை பண்ணுவாங்க. போர்டிங்கில் நான்லாம் போர்டிங்கில் படித்தாலும் போர்டிங்கிலே நம்ம வந்து எங்கள் அம்மா அப்பாலாம் சாதாரண விவசாயி, எழுத படிக்க கூட தெரியாதவங்க. ஆனால் நான் சிவில் சர்வெண்ட் ஆனேன். எப்படி ஆனேன் அப்படின்னா, நமக்கு ஒரு என்விரான்மெண்ட் கொடுக்கப்பட்டது, அருமையான ஒரு என்விரான்மெண்ட்டு. அந்த என்விரான்மெண்ட்டை நாங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டோம். ஆனால் என்னுடன் படித்த மாணவ மாணவியர் எவ்வளோ பேர் இந்த மாதிரி என்விரான்மெண்ட்டை சரியாக பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைச்சி. அப்போ நாம் நம்மளுடைய ஞாபக சக்தியை உருவாக்குவதற்கோ பெரிய சாதனை பண்ணுவதற்கோ ரெண்டு விஷயத்தை ரொம்ப ரொம்ப முக்கியமாக யோசிக்கணும். நம்மளுடைய அம்மா அப்பா நல்ல ஒரு சூழலில் இருந்து நாமும் நல்ல ஒரு சூழலை உருவாக்கிக்கிட்டோம்னா நம்மளை அடிச்சுக்க ஆளே கிடையாது. Plus plus double plus, right? Positive and positive. அடுத்த கேட்டகரி, அம்மா அப்பாவோட சூழல் மோசமாக இருக்கலாம், அது மைனஸ். நீங்கள் நல்ல ஒரு என்விரான்மெண்ட் போய் சேர்ந்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், நெகட்டிவோ பாசிட்டிவோ, எவ்வளவு என்விரான்மெண்ட் நல்ல என்விரான்மெண்ட்டோ பாசிட்டிவாக இருந்தால் ஸோ அங்கே நெகட்டிவ், பட் இங்கே பாசிட்டிவ். எவ்வளோ ஒரு நல்ல என்விரான்மெண்ட்டோ நீங்கள் பாசிட்டிவாக மாறுவீங்க. So that's becoming excellent. So you'll be able to do something. இன்னொன்று, அம்மா அப்பா சூப்பராக இருக்காங்க, ஆனால் நீ ஒரு மோசமான ஒரு சூழலில் போய் வாழ்கிறீங்க, மூணாவது கேட்டகரி. அப்போ அம்மா அப்பாவோட இம்பேக்டை விட உங்களுடைய இம்பேக்ட் ரொம்ப அதிகமாகி நெகட்டிவாக மாறுது. அது வந்து என்னாகு சாதாரணமாக போயிடுது. சரி, என்ன இந்த பிள்ளை இப்படி இருக்க, ஒரு பண்டிட்டு பிள்ளை வந்து இப்படி இருக்கானே, அப்படி இப்படி இந்த பிள்ளை இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி முடிச்சுருவாங்க. கடைசி கேட்டகரி, அம்மா அப்பாவுடைய சூழல் சரியில்லை, அவங்களுடைய ஜெனட்டிக்ஸும் சரியில்லை, ஆனால் உங்களுடைய சூழல் அதே மாதிரி ஒரு மோசமான சூழலில் போயில் என்ன இருக்கும், நீங்கள் டோட்டல் நெகட்டிவாக இருப்பீங்க. உங்களுடைய திங்கிங் பேட்டர்ன், நீங்கள் பேசக்கூடிய விதம், படிக்கிற விதம் எல்லாத்துலேயும் தவறுகள் நடக்கும். அப்போ இந்த நாலு கேட்டகரியில் பார்த்துட்டு நீங்கள் எந்த கேட்டகரியிலேருந்து எங்கே போகணும்? ஒன்று ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு. கடைசியில் இங்கே ஒரு விஷயம் கேட்கலாம், அதாவது கடைசியில் இங்கே சொன்னால் நெகட்டிவ் நெகட்டிவ் இப்போ பாசிட்டிவ் ஆகணும்ல அப்படின்னு கேட்கலாம். இங்கே அப்படி கிடையாது, ரெண்டுமே நெகட்டிவ் அப்படின்னா கீழே போகிறது, ரெண்டுமே புதகுழிக்குள்ளே போயிடுது, தூக்கி விடுற மாதிரி ஆளே கிடையாது, பறக்கிற மாதிரி ஆளே கிடையாது. இப்போ ஒருத்தர் பறக்கிறான், இன்னொருத்தரும் பறக்கிறான், அப்போ மல்டிப்ளிகேஷன். ஒரு ஆள் பறக்கிறான், ஒரு ஆள் கீழே இழுத்து பிடிக்கிறான், அப்போ ஈக்குவல் ஆகுது. இன்னொரு ஆள் பறக்கவே இல்லை, இன்னொரு ஆள் பறக்கிறான், அது கொஞ்சம் தூக்கி போகுது. இன்னொன்று, ஒரு ஆளும் தரைக்கு கீழே உட்காந்துருக்கான், இன்னொரு இந்த ஆளும் தரைக்கு கீழே போயிட்டாம்னா எழும்பவே முடியாது. ஸோ நீங்கள் எங்கே இருக்கீங்க, எந்த இடத்துல இருந்து நீங்கள் எங்கே போகணும் அப்படிங்கிறது நூற்றுக்கு நூறு உங்கள் கையில் இருக்குது, வேறு யார் கையிலையும் கிடையாது. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, ரைட்டுங்களா? சரி, அப்போ இந்த ஒரு இன்ட்ரோடக்ஷனோட நம்ம அடுத்த ஒரு எபிசோடு நம்ம பேச போகிறோம். அடுத்த ஒரு எபிசோடு என்னென்னா, ஃபைண்ட் your memory peak.
Find your memory peak. இது என்னென்னா உங்களுடைய மூளை எந்த டைமில் உச்சமாக இருக்கும், எப்படி இருப்பீங்க அப்படிங்கிற எபிசோடை வந்து பார்க்க போகிறோம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.